அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வந்து பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறையா நம்மளே வந்து ஒரு நிறையா வந்து எக்ஸாம்பிள் வந்து செஞ்சு பார்த்தோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வந்து பார்ட் 2 வீடியோ, அதாவது நாட்களை வச்சு கேட்பாங்க, சரிங்களா? முன்னாடி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி, 3 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி, அந்த மாதிரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனியாக அந்த பார்ட் 1 வீடியோல பார்த்தோம், 3 மாதங்களுக்கு வட்டி எவ்வளவு, 4 மாதங்களுக்கு வட்டி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம். 6 மாதங்களுக்கு எவ்வளவு, 9 மாதங்களுக்கு எவ்வளவு. இந்த மாதிரி மாசம்னு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும், எத்தனை மாசம் கொடுத்துருக்காங்களோ 3 மாசம்னா 3 கீழே பை 12 போட்டுக்கணும். இப்ப இதுல என்ன பண்றாங்க, நாளை வச்சு கொடுப்பாங்க, சரிங்களா? நாளை வச்சுலாம் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. மொத்தமே நாளை வச்சு கொடுக்குறாங்கன்னா மொத்தம் இந்த மாதிரி தான் வரும். மொத்தம் 4 4 டைப்ல தான் கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த நாள் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த 73ஆல அடியாகிற நம்பரை வச்சு தான் கொடுப்பாங்க. 73 நாட்களுக்கு வட்டி எவ்வளவு, அப்புறம் பாருங்க 146 நாட்களுக்கு வட்டி எவ்வளவு, 219 நாட்களுக்கு வட்டி எவ்வளவு, 292 நாட்களுக்கு வட்டி எவ்வளவு அப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க, சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். இப்போ 73 நாள் கொடுத்துட்டாங்க. அப்ப வருஷத்துல மொத்தம் எவ்வளவு நாள், 365, சரிங்களா? இதை நீங்க அடிச்சீங்கன்னா ஓர் 73 73 5 73 365. அதனால தான் பேசிக்கா 1/5 எழுதிருக்கேன். பொதுவா இந்த 73 மடங்குகளை தான் வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்பாங்க. அப்ப 73 அவ்வளவு 1/5 போட்டுக்கிறோம். 73 ரெண்டால பெருக்குங்க 146, அப்ப 2/5, ஓகேங்களா? அப்புறம் 73 மூணால பெருக்குங்க 219, அப்ப 3/5. அதுக்கப்புறம் இந்த 73 நாலால பெருக்குங்க 292, அப்ப 4/5, சரிங்களா? இந்த 4 தான் கொடுப்பாங்க. அப்புறம் 365 நாள்லாம் நமக்கு தேவையே இல்லை. 365 நாள்லாம் ஒரு வருஷம், சரிங்களா? அப்ப 5/5 போட்டாலும் ஒரு வருஷம் தான் வரும். டேரக்டா ஒரு வருஷமே போட்டுக்கலாம், சரிங்களா? இப்ப அதை பேஸ் பண்ண கணக்கு தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அப்படியே ஸ்கிரீன்ல பாத்துங்க, கொஸ்டின் எழுதிக்கோங்க. ரூபாய் 6750க்கு 219 நாட்களுக்கு 10% வட்டி விகிதத்தில், அதாவது தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்கறாங்க, சரிங்களா? ஃபார்முலா பாருங்க. ஏற்கனவே என்ன சொன்னேன், 219 வந்தா 3/5 போட்டுக்கணும், சரிங்களா? ஓகே, இப்ப ஃபார்முலா பாருங்க, PNR by 100. Okay, P அளவு 67 50. ஓகே, என்ன அளவு 219, 219 பை 365. அடிச்சா என்ன சொன்னேன், 219 73ஓட மடங்குதான். அப்ப எவ்வளவு 3/5 வரும், 3/5. ஓகே, பர்சன்டேஜ் எவ்வளவு, 6%, 10%, ஓகேங்களா? கீழே வழக்கம் போல 100 வந்துடும். கேட்டிருக்கிறது SI கேட்டிருக்காங்க, ஓகேவா? அடிச்சிருவோமா? இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, சரிங்களா? இந்த 5 ஓரஞ்சு. ஓகே, இங்க 60ல 6ல எத்தனை அஞ்சு இருக்குது, ஒரு அஞ்சு தான் இருக்குது. ஓகே, மீதி 1 17, 17 எத்தனை அஞ்சு இருக்குது, 3 அஞ்சு இருக்குது. அப்ப மூவஞ்சா 15. ஓகே, மூவஞ்சா 15. ஓகே, அதுக்கப்புறம் அவ்வளவு 17ல 5 போச்சுன்னா மீதி 2, அந்த 2 அப்படியே சும்மா சிறுசா நம்ம புரிதல் காண்டி அப்படியே சிறுசா போட்டுக்கணும். அப்ப 25, 25ல மொத்தம் எத்தனை அஞ்சு இருக்குது, 5 அஞ்சு இருக்குது. அப்ப 135. மீதி எவ்வளவு இருக்கும் பாருங்க, 135 இன்ட்டு 3. ஓகேங்களா? இது ரெண்டையும் பெருக்கிறோமா, 135 இன்ட்டு 3 எவ்வளவு? ஐ 3 15. ஓகே, மும்மூணு 9, இங்கே ஒரு 1 10. ஓகே, அப்போ எவ்வளவு? மீதி 1, ஒரு 3 3, இங்கே 1 4, மொத்தம் 405. 405 இதுதான் வந்து இதுக்கு கிடைக்கக்கூடிய si. சரிங்களா? ஓகே, அடுத்த சம். இது வந்து 42 நாள் கொடுத்துருக்காங்க. ஒண்ணும் இல்லை, இது அடிக்கிற மாதிரி தான் நம்பர் கொடுப்பாங்க. சரிங்களா? மொத்தம் பாருங்க, அசல் 10,950க்கு 42 நாட்களுக்கு 10% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி எவ்வளவு கேட்குறாங்க. பொதுவா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வந்து வட்டின்னு கொடுத்தாலும் நம்ம தனி வட்டி தான் எடுத்துக்கணும். கூட்டு வட்டினா கூட்டு வட்டின்னு அப்படியே கொட்டத்துல கொடுத்துருவாங்க. ஆனா தனி வட்டிக்கு வெறும் வட்டின்னு கொடுத்தாலும் தனி வட்டி தான். சரிங்களா? சம செஞ்சிருவோமா? மொத்தம் பாருங்க, ஃபார்முலா PNR by 100. Okay, எவ்வளவு? 10,950 இன்ட்டு என்ன எவ்வளவு? 42 நாள். ஒண்ணும் இல்ல, முன்னாடி 73 மடங்குலாம் வரும் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஒண்ணும் இல்ல, இப்ப 42 கொடுத்துறாங்கன்னா கீழே அப்படியே 365 போட்டுக்கணும். ஓகே, அப்புறம் எவ்வளவு பர்சன்டேஜ்? 10%. ஓகே, அப்புறம் வழக்கம் போல இங்க 100. இதுலயே வந்து si தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த ஒரு 0 ஒரு 0, இந்த ஒரு 0 இந்த ஒரு 0, இந்த 365 10 95 அஞ்சா எப்படி அடிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த 365 எப்படி? 5 73 365. ஏற்கனவே ஸ்டார்டிங்ல வீடியோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், 73 மடங்கு தான் இந்த 65. சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, 10ல எத்தனை அஞ்சு இருக்கு? 2 அஞ்சு இருக்குது. 9ல எத்தனை அஞ்சு இருக்குது? ஒரு அஞ்சு இருக்குது. அப்போ 1, 9 5 போச்சுன்னா மீதி 4. சரிங்களா? அப்ப 4 பிளஸ் போட்டுக்கோங்க. அப்ப 45 எத்தனை மொத்தம்? 9 5 45. அப்ப இங்கே 9. ஓகே, இந்த 73 இந்த 73 இந்த 219 அடிக்க முடியும். ஏன்னா ஓர் 73 73 3 இன்ட்டு 73 219. சரிங்களா? அப்ப மீதி என்ன இருக்குது? 3 இன்ட்டு 42. ஓகே, இதுதான் மீதி இருக்கு. வேற எதுவும் இருக்குதா? இல்ல, எல்லாமே அடி கொடுத்தாச்சு. ஓகே, 42 இன்ட்டு 3 எவ்வளவு? ஈர் 3 6, 4 3 12. ஓகே, அப்ப ஆன்சர் எவ்வளவு? எஸ், 126. இதுதான் வந்து இந்த கணக்குக்கு விடை. சரிங்களா? ஓகே, அடுத்த சம். இது வந்து முன்னாடியே பார்த்தோம், 73 நாட்களுக்கு அப்படின்னா என்ன பண்ணோம்? 1/5 போட்டோம். அப்ப 42 நாட்கள்னா நம்ம 42 பை 365 போட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி நாட்கள் கொடுத்தாங்கன்னா வருஷத்தை போட்டுருவோம். நம்ம அதுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஒன்று பார்த்தோம். ஷார்ட்கட்ல ஈஸியான மெத்தட் தான். ஓகே, இப்போ என்ன கொடுப்பாங்கன்னா வந்து இத்தனாம் தேதியில ஆரம்பிச்சு இத்தனாம் தேதி வரைக்கும் எவ்வளவு வட்டின்னு கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி அந்த சம் பாருங்க, ராகுல் வந்து என்ன பண்றாரா, 7/6, அதாவது ஜூன் 7ஆம் தேதி 4000 ரூபாய் கடனா வாங்கி எப்ப செலுத்துறாராம்? 19/8, அதாவது ஆகஸ்ட் 19 திருப்பி செலுத்துறாரு. 5% வட்டி, மொத்தம் தனி வட்டி எவ்வளவுன்னு கேட்கறாங்க. ஓகே, இப்போ ஜூன் மாசம் மொத்தம் எத்தனை நாள் இருக்குது? ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 30 நாள் இருக்கும். சரிங்களா? 30 நாள். ஜூனுக்கு அப்புறம் ஜூலை வரும்.
ஜூலை. ஜூலை மொத்தம் எத்தனை நாள் இருக்குது? 31 நாள் இருக்குது. ஓகே, இந்த ஆகஸ்ட் அப்படியே வச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ ஒண்ணும் இல்லை, ஜூன் 7ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. ஏன்னா இவர் வட்டி வாங்குறது 7ஆம் தேதி தான் வாங்குறாரு. அப்ப 37% அளவு எவ்வளவு? 23. இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவுமே இருக்குது. அப்ப எவ்வளவு? 31. ஆகஸ்ட் மாசம் மொதல் 19ஆம் தேதி வரைக்கும் தான். அப்ப 19ஆம் தேதி. ஓகே, மூணையும் கூட்டுவோமா? 10 13. ஓகே, அதுக்கப்புறம் இங்க பாருங்க 2 5 13. சாரி, ஓகே, 13. இங்க எவ்வளவு? 3 6 7. இந்த 73 வந்துருச்சா? 73 வந்தா என்ன வரணும்? 1/5. இந்த 73ங்கிறது 365ஆல அடியாக வரக்கூடிய நம்பர். ஓகே, அவ்வளவுதான். இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த மாசத்தை கொடுத்து நம்ம குழப்பற மாதிரி மாசம், டேட்டு, இத்தனாம் தேதி இத்தனாம் தேதி, இதெல்லாம் வந்து நம்ம குழப்பறதுக்காண்டி கொடுப்பாங்க. ஆனா எடுத்து எழுதி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஈஸியா தான் இருக்கும். சரி, ஓகே, அப்படியே செஞ்சிருவோமா? அப்ப 73, 73 என்ன சொன்னோம்? 1/5 பண்ணுவோம். ஓகேங்களா? 1/5. ஓகே, அப்படியே சம செஞ்சிருவோமா? 4000. பி வந்து எவ்வளவு? 4000. ஓகே, என் வந்து எவ்வளவு? 1/5. ஓகே, ஆர் எவ்வளவு? 5%. ஓகே, இங்க வழக்கம் போல 100 ரூபா 100 வந்துடும். சரிங்களா? இந்த 5 இந்த 5 கேன்சல், இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல். மொத்தம் எவ்வளவு? தனி வட்டி 40. ஆனா அவங்க தனி வட்டி மட்டும் கேட்கல, என்ன கேட்கறாங்க? மொத்த தொகை, அவர் மொத்தமா எவ்வளவு செலுத்தினாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப மொத்தமா செலுத்திய தொகைகள்லாம் பாருங்க, இந்த ஏ ஏன்னா அது பிரின்சிபலையும் தனி வட்டியும் கூட்டணும். ஓகேங்களா? பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? 4000. அப்ப எவ்வளவு? 4000. ஓகே, SI எவ்வளவு? 40 ரூபா. ஓகே, அப்ப ரெண்டையும் கூட்டணும் அளவு 4040. ஓகே, அவ்வளவுதான் வந்து ஆன்சர் வந்துருச்சு. ஓகே, அடுத்த சம். 16,800க்கு 9 மாதங்களில் ஆண்டு வட்டி வீதம் எவ்வளவு? 6.25%க்கு கிடைக்கும் தனி வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு நார்மலான சம் தான். ஓகேங்களா? இந்த 6 1/4 இருக்கு பாத்தீங்களா? இதை நம்ம ஈஸியா ஒரு இங்க இப்படி எழுதிக்கலாம். 6 1/4 இருக்கா? இது என்ன ஆகும்னா, சில பேருக்கு ஆல்ரெடி நான் மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இதை ஈஸியா மாத்திடுவீங்க. புதுசா ஃப்ரெஷரா வரவங்களுக்கு இது எப்படி மாத்தணும் கூட தெரியாது, தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால பாருங்க, இந்த 4ஐயும் 6ஐயும் பெருக்குங்க, என்ன வரும்? 4 × 6 24. அந்த 24 அந்த ஒன்னால பெருக்கணும். அப்ப எவ்வளவு? 25. அப்ப 25/4. இதை மறுபடியும் இதே ஃபார்மேட் கொண்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, ஒரு நாள் நாலு, சாரி எத்தனை? 25 எத்தனை நாள் இருக்கு? 6 நாள் இருக்கு. அப்ப 6 × 4 24. அப்ப மீதி எவ்வளவு? 25ல 24% மீதி 1 பை இந்த இங்க பைல இருக்க 4. ஓகேவா? இப்ப ஈஸியா இந்த ஃபார்மேட் கொண்டு வந்துடலாம். ஓகே, அப்ப சம்ல வந்து இந்த மாதிரி நீங்க மாத்திக்கணும். ஓகேங்களா? 16,800 இன்ட்டு 9/12 25 4 இங்க எவ்வளவு? 100. ஓகே, ஃபார்முலா கொடுத்ததை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. சரிங்களா? இந்த 9 மாசத்துக்கு 9/12, இந்த 6.25க்கு வந்து 25/4 மாத்தாச்சு. சரிங்களா? முதல்ல இந்த வழக்கம் 2 0க்கு 2 0. ஓகே, இங்க அளவு மும்மூணு ஒன்பது மூணா எப்படி எழுதிக்கலாமா? மும்மூணு 9, இங்க நாமூணு 12. ஓகே, இங்க 4 இருக்குதா? இதை நாலா எப்படி எழுதிக்கலாம். அந்த நாலையும் 160 எழுதிக்கலாம். ஓர் நான்கு நான்கு, இங்க என்ன ஆகுது? நாலாறு 16, அப்ப 4, ஈர் நான்கு 8, அப்ப 2. ஓகே, இங்க 4 இருக்குதா? இது ரெண்டாவது பண்ணிப்போம். 2 2 2 4, இதான் ரெண்டாயிரம் பண்ணிப்போம். அப்ப இங்க 21. இப்ப மீதி என்ன கிடைச்சிருக்குது? 21 இன்ட்டு 3 இன்ட்டு 25. ஓகே, இதெல்லாம் பெருக்கோமா? 21 இன்ட்டு 3 எவ்வளவு? ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. ஓகே, இங்க பை இங்க 2 வந்துடும். ஓகேவா? அப்புறம் இங்க ஒரு 25 இருக்குது, 25. ஓகே, 25 பெருக்கோமா? ஐ மூணு 15. ஓகே, ஆறஞ்சு 30, 31. ஓகே, அடுத்து மூவிரண்டு ஆறு, அப்ப ஆறுண்ட 12. ஓகே, இப்போ கூட்டி வைப்போமா? இங்க 5, இங்க 7, இங்க ஒரு 5, இங்க ஒரு 1 இருக்குது. சரிங்களா? 5 1 + 6 7, 3 2 5, இங்க 1. ஓகே, இப்போ என்ன நடக்குது? 15 75 பை 2. இப்போ அடிச்சு கொடுத்துருவோமா? ஓகே, இது இங்க ஒரு 2, இங்க எவ்வளவு இருக்குது? ஓகே, 15ல பாதி 15, 15ல பாதி 7 இருக்கலாமா? அப்ப 15 14 மாத்திங்க, 14. ஓகே, 14ல பாதி எவ்வளவு? 7. 15ல 14 போச்சுன்னா மீதி 1. அப்ப இங்க 17 வருதா? 17, 17 16 வச்சுக்கோங்க. அப்புறம் பாதி எவ்வளவு? 16ல பாதி 8. ஓகே, 16ல பாதி 8. ஓகேவா? 17 16 மாத்திரமா? அப்ப மீதி 1 இருக்குமா? அப்ப 15, 15ல பாதி எவ்வளவு? 14 வச்சுங்க. அப்ப எவ்வளவு? 7. ஓகே, 15 14, 14 போச்சுன்னா மீதி எவ்வளவு? 1. அப்ப 1ல பாதி எவ்வளவு? அரை. ஓகேவா? அப்ப இதுதான் வந்து தனிவட்டி. ஓகேவா? அடுத்த சம் போயிடுவோம். ஸோ இந்த சம் பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ஃபார்முலா எழுதி ஈஸியா அப்ளை பண்ணாலே போதும், ஈஸியான மெத்தட்ல வந்து ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களா? இங்க கொஸ்டினை பாருங்க, எந்த அசலானது, அசல் என்னன்னு தெரியல. ஓகேங்களா? என்ன சொல்றாங்க? எக்ஸ் பர்சன்டேஜ் தனி வட்டிக்கு எந்த அசலானது எக்ஸ் பர்சன்டேஜ் தனி வட்டிக்கு எக்ஸ் வருடங்களுக்கு எக்ஸ் என்ற தனி வட்டியை தரும். அப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா அசல் பி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நார்மலா ஃபார்முலா எழுதிங்க. Formula S equal to PNR by 100. Okay, P வந்து நமக்கு தெரியல. ஓகேங்களா? அப்ப என்ன பண்றோம்? பி தெரியலையா? அப்ப பாருங்க, si என்ன சொல்லிருக்காங்க? அது si வந்து எக்ஸ் பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? பிக்கு வந்து பின்னே வச்சுக்குவோம். ஓகே, என்ன அளவு? எத்தனை வருடம்? எக்ஸ் வருடங்களுக்கு. அப்ப எக்ஸ் வருடம். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கப்புறம் எவ்வளவு? ஆர் பர்சன்டேஜ் எவ்வளவு? அதுவும் எக்ஸ் பர்சன்டேஜ் தான். அப்ப எக்ஸ். ஓகே, இங்க வழக்கம் போல 100 வந்துடும். ஓகேவா? நம்ம என்ன பண்றோம்? பி தான் நமக்கு தேவை, மற்றதெல்லாம் இது கீழே கொண்டு வந்துடும். ஓகே, என்ன பண்றோம்? பியை மட்டும் வச்சுக்கிட்டோமா, இங்க கீழே இருக்க 100 இங்க போனா மேல இன்ட்ல வந்துடும். அப்ப எக்ஸ் இன்ட்டு 100ன்னு வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, ரெண்டுமே மேல இருக்கு. ஈக்குவல்ட்டுக்கு அங்கிட்டு கீழே வரும்போது, கீழே ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது ரெண்டுமே கீழே வந்துடும். அப்ப எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் வந்துடும். ஓகே, இந்த ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ் கேன்சலா, அப்ப மீதி எவ்வளவு இருக்குது? P equal to 100 by X. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பசல். ஓகேங்களா? இந்த சம்லாம் வந்து நம்மளை பார்த்தோன்னா எக்ஸாம் டைம்ல அந்த எக்ஸாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம குழப்புற மாதிரி இருக்கும். நம்ம பதட்டத்துல ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருப்போமா, அப்ப இதான் பார்த்தா ரொம்ப வெறியாயிரும். நான் பொறுமையா ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணோம்னா இந்த மாதிரி சம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியா ஸ்கோர் பண்ணி கொடுத்துரும். ஓகே, அடுத்த சம் பார்ப்போம். வந்து முன்னாடி பார்த்தோம், பட் தனிவட்டி எவ்வளோன்னு கேட்டாங்க. இப்போ இதுல பாருங்க, இது அப்படியே இந்த ஒரு மொத்தமே ஒரு 4 டேட்டா தான் இருக்கும். முன்னாடி என்ன பண்ணாங்க? பி கொடுத்துருவாங்க, என் கொடுத்துருவாங்க, ஆர் கொடுத்துருவாங்க, si கேட்பாங்க. இப்போ இந்த சம்ல பாருங்க, si கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க, பி என்னன்னு கேட்கறாங்க. அவ்வளவுதான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 டேட்டா இருக்கும். 4ல 3 கொடுத்துருவாங்க, மீதி ஒண்ணு கேட்பாங்க. சரிங்களா? இப்படிதான் இதை மாத்தி மாத்தி ஒரு சம்ல பிஏ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, அடுத்ததுல ஆர் எவ்வளவு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தா பார்ட் 1 வீடியோல எல்லாமே si தான் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லிருப்பாங்க. அதான் simple intrest பொறுத்த வரைக்கும் இதுதான் மெத்தட். ஓகேங்களா? இப்போ இதுல பி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. மேக்ஸ் பாருங்க, இப்ப என்ன சொல்லிட்டாங்க? அசல் என்னன்னு தெரியல, ஆனா 3 வருஷத்துக்கு 2% வட்டி வீதத்துல 300 ரூபா வந்து தனி வட்டியா கிடைக்குது. அப்படின்னா அசல் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப நமக்கு அதான் தெரியாது. ஓகே, ஃபார்முலா எழுதிங்க, பி அப்படியே வச்சுக்குவோம். ஓகே, எவ்வளவு? என்ன எவ்வளவு? வருஷம் எவ்வளவு? 3 வருஷம். ஓகே, பர்சன்டேஜ் 2%. ஓகே, இங்கிட்டு வழக்கம் போல 100 போட்டுங்க. தனி வட்டி எவ்வளவு கிடைக்குதான்? 300 ரூபா கிடைக்குதான். ஓகேங்களா? 300 ரூபா கிடைக்குது. ஓகே, ஒரு ஸ்டார்டிங்ல ஒரு 2 சம் மட்டும் நான் ஸ்டெப் ஸ்டெப்பா எழுதுறேன். அடுத்து போறதா இங்க இருந்து டேட்டா அடிச்சு கொடுத்துறேன். ஓகே, இங்க இருக்க 100 இங்க வந்துருமா? ஈக்குவல் இந்த பக்கம். அப்ப எவ்வளவு? 300 இன்ட்டு 100ன்னு வந்துருமா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இங்க இருக்க ரெண்டும் பெருக்கல் இருக்குதா? இங்க ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வகுத்துல வந்துரும். அப்ப 3/2 வந்துருமா? ஓகே, இங்க வழக்கம் போல பி தான் தெரியல, பியை மட்டும் வச்சுக்கிட்டோம். ஓகே, அடிச்சு கொடுத்துருவோமா? ஓர் 3 3, இங்க பாருங்க, 100 3 300, ஓர் 3 3, 3 இன்ட்டு 100 300. ஓகே, இந்த ரெண்டாயிரம் அடிச்சு விடுமா? ஓ 2 2, இங்க 50 2 100. ஓகே, மீதி என்ன இருக்குது? பி ஈக்குவல் டு 50 இன்ட்டு 100. ஓகே, எவ்வளவு மொத்தம்? 5000. ஓகேவா? 5000 தான் அசலு. ஓகே, ஈஸியாக இருக்கா சம்மு? ஓகே, அடுத்த சம் பார்த்துருவோம். இந்த சம்ல என்ன சொல்றாங்க? 3 ஆண்டுகளுக்கு 14% தனி வட்டி வீதத்துல எந்த தொகை 235.20வா மாறுதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த புள்ளி எல்லாம் கொடுத்தா ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸியா தான் செஞ்சிடலாம். ஓகேங்க, பாருங்க, Okay, first PNR by 100 equal to SI. அதுல வந்து பாருங்க, SI எவ்வளவு? 235.20. பி தெரியாது, 3 வருஷம் போட்டாச்சு, 14% போட்டாச்சு, கீழே பை 100 போட்டாச்சு. ஓகே, இந்த 100 இங்க வச்சு பெருக்குனா என்ன வரும்? இப்ப 10ஆல பெருக்கணும்னா அந்த வேல்யூ எப்படி மாறும்? 235 2.0ன்னு மாறும். 100ஆல பெருக்கும்போது என்ன ஆகும்? அப்ப இந்த 2 0 இப்படி வந்துடும். இந்த 2 100ஆல பெருக்கும் போது புள்ளிக்கு அப்புறம் இருக்க 2 நம்பர் சேர்ந்துரும். புரிஞ்சா? ஓகே, அப்ப எப்படி மாறிடும்? 235.20 மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் பி மட்டும் தான் தெரியல. இங்க பெருக்கல்ல இருக்க ரெண்டும் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தெல்லாம் மாறிடும். அப்ப 3 × 14, 3 × 14 தானே? ஓகே, ஃபர்ஸ்ட் மூணாம் வாய்ப்பாடுல ரெண்டாவது வாய்ப்பாடு அடிப்போம். ஓகே, 7 2 14. ஓகே, 23, அதை 22ன்னு வைங்க. 22ல பாதி அளவு 11. ஓகே, 23ல 22 போச்சுன்னா மீதி அளவு 1. 15ல பாதி அளவு 15 14ன்னு வச்சுக்கோங்க. அப்ப 14ல பாதி அளவு 7. 15ல 14 போச்சுன்னா அளவு 1. அந்த 1 அப்படியே 2க்கு முன்னாடி போட்டுருங்க. அப்ப 120. 120ல பாதி அளவு 60. ஓகேவா? ஓகே, இப்ப இந்த இப்ப இந்த நம்பரை இந்த மூணாம் வாய்ப்பாடுல அடிச்சு பார்ப்போம். ஓகே, ஓர் 3 3. இங்க பாருங்க, 11ல எத்தனை 3 இருக்குது? மும்மூணு 9. அப்ப 9, சாரி மும்மூணு 9ஆ? 11ல 9 போச்சுன்னா அளவு மீதி 2. அந்த 2 எவ்வளவு போட்டுங்க. ஓகே, அப்ப 27. 27ல எத்தனை 3 இருக்கு? 9 3 27. அப்ப 9. ஓகே, மீதி 60. 60ல எத்தனை 3 இருக்கு? 6ல எத்தனை 3 இருக்கு? 2. ஓகேவா? இந்த 2 இந்த 0 சேர்த்துங்க. அப்ப எவ்வளவு? 39 20. இப்ப என்ன கிடைச்சிருக்குது? 39 20 பை 7. ஓகேவா? இந்த 7 இந்த 7. ஓகே, இதை ஏழாவது அடிச்சு பார்ப்போமா? எவ்வளவு? ஓர் 7 7 ஐ 3 சாரி ஐ 7 35. 39ல எவ்வளவு? ஐ 7 35ஆ? 39 35 போச்சுன்னா அளவு மீதி 4. ஓகே, 42. 42ல எத்தனை 7 இருக்கு? 6 6 7 42. அப்ப 6 வாட்டி இருக்குது. இங்க ஒரு 0, 560. அப்ப அசல்ங்கிறது எவ்வளவுனா 560. ஓகேவா? அவ்வளவுதான் சம்மு. ஓகே, அடுத்தவங்க அடுத்து செய்வோம். ஒரு வங்கியானது வைப்பு தொகைக்கு 6% தனி வட்டி தெரியுதா? அதாவது ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணோம்னா 6% தனி வட்டி கொடுக்குறாங்களா? அப்ப ஒரு வருஷத்துக்கு 45 ரூபா தனி வட்டி கிடைக்க எவ்வளவு அசலை வைக்கணும்? எல்லாம் அந்த வேர்டிங்ஸ் வந்து மாத்தி மாத்தி குழப்பி குழப்பி கொடுப்பாங்க. ஆனா இதான் பேசிக். எடுத்தோன்னா PNR SI இந்த நாலு எழுதிட்டு என்னென்ன இருக்குதோ ஃபர்ஸ்ட் எழுதிங்க, பிரிச்சு எழுதிங்க. பிகினரா இருக்கும்போது இந்த மாதிரி பிரிச்சு எழுதிக்கிட்டு அப்புறம் போக போக உங்களுக்கே புரிஞ்சிடும். நீங்களே வந்து டக்கு டக்குன்னு கொஸ்டினை பார்த்தோன்னா ஆன்சர் டேரக்டா சொல்ற அளவுக்கு கூட வந்துடுவீங்க. உங்களை பிகினரா இருக்கும்போது இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு எழுதுங்க. ஓகே, அப்ப பாருங்க, பி என்னன்னு தெரியல, ஆனா ஒரு வருஷத்துக்கு 6% வட்டி கொடுக்குறாங்களா? அப்படி கொடுக்கும்போது ஒரு வருஷத்துக்கு 45 ரூபா கிடைக்குது. அப்படியே ஃபார்முலா எழுதுவோம். Formula PNR by 100. Okay, P வந்து தெரியாது. என்ன எவ்வளவு? என்ன வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பர்சன்டேஜ்? 6%. கீழே 100. ஓகேங்களா? இங்க எவ்வளவு எஸ் எவ்வளவு கிடைக்குது? 45 ரூபா கிடைக்குது. ஓகே, செய்வோமா? ஓகே, இங்க பாருங்க, 45 இங்க கீழே இருக்க 100 கீழே வகுத்துல இருக்கிறது ஈக்குவல் அந்த பக்கம் பெருக்கலா வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இங்க மேல இருக்கிற பெருக்கல் இருக்குது, இங்க ஈக்குவல் இந்த பக்கம் வரும், வகுத்துல வந்துடும். அப்ப 6, இங்க வெறும் பி மட்டும்தான் இருக்குது. ஓகே, இந்த 1 தேவை இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் மூணாவது வாய்ப்பாடுல அடிச்சிடலாம். ஓகே, இங்க ஈர் 3 6, இங்க எவ்வளவு? 4 எத்தனை 3 இருக்கு? ஒரு 3 இருக்குது. ஓகேங்களா? அப்ப 4 3 போச்சுன்னா மீதி 1, அந்த 1 5 முன்னாடி இருக்கு. அப்ப 15ல எத்தனை 3 இருக்குது? 5 3 இருக்குது. அப்ப ஐ 3 15. ஓகேவா? இங்க எவ்வளவு இருக்குது? இங்க 2 இருக்குதா? இங்க ஓ 2 2, இங்க 50 2 100. ஓகே, அப்ப எவ்வளவு? 15 இன்ட்டு 50 பெருக்கினா எவ்வளவு வரும்? 15 இன்ட்டு 5 எவ்வளவு? ஐயஞ்சு 25, ஓரஞ்சா 5, மேல 2 75, 75. ஓகேங்களா? இங்க ஒரு 0 சேர்த்துறோம். அப்ப 750. 750 ரூபா தான் அசல் தொகை. 750 ரூபாயே ஒரு வருஷத்துக்கு 6% வச்சோம்னா 45 ரூபா வட்டியா கிடைக்கும். ஓகே, அவ்வளவு முடிஞ்சா? ஓகே, அடுத்த சம் செய்வோம்.